ஜனவரி 22 புனித வின்சென்ட் பல்லொட்டி. ரோமையில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த பேதுரு பவுல் பல்லொட்டி மதலேனா பெற்றோருக்கு கிபி 1795ஆம் ஆண்டு பிறந்தார் வின்சென்ட் பல்லொட்டி. தன் பெற்றோரின் வழிகாட்டுதலின்படி இறைபக்தியோடு வளர்ந்த இவர் ஒருத்தல் முயற்சியாக ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவு மட்டுமே உண்ண ஆரம்பித்தார். மூவொரு இறைவன் மீதும் மரியன்னையின் மீதும் பக்தியோடு இருந்த இவர் தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பி குருத்துவ பயிற்சி பெற்று கிபி 1818ஆம் ஆண்டு மே 16ஆம் நாள் குருவாக அருட்பொழிவு பெற்றார். இளைஞர் மீது அக்கறை கொண்டு அவர்களை சரியான வழிகளில் வழிநடத்தியதால் இரண்டாம் பிலிப்பு நேரி என்று அழைக்கப்பட்ட இவர் தமது மறையுரையினாலும் ஒப்புரவு அருட்சாதனத்தினாலும் பலரை மனம் மாற்றினார். கைவிடப்பட்ட குழந்தைகளுக்காக விடுதியும் இளைஞர்களுக்கு மாலை நேர தொழிற்பயிற்சி பள்ளியும் நிறுவி அவர்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட பல்லொட்டி கடவுள் மீதும் சக மனிதர்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்ற இறைவனின் கட்டளைக்கு உயிர்ப்பு கொடுத்தார். ஆண்களுக்கென்று catholic அப்போஸ்தலிக்க சபையினையும் பெண்களுக்கென்று மறைப்பணி சகோதரிகளின் catholic அப்போஸ்தல சபை என்ற இரு துறவற சபைகளை நிறுவிய இவர் மக்களுக்கு ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்து உதவிகள் செய்தார். பணம் படைத்தவர்களிடம் கையேந்தி பெற்று ஏழைகளுக்கு உதவிகள் செய்து வாழ்ந்த வின்சென்ட் பல்லொட்டி கிபி 1850ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் நாள் விண்ணகம் சென்றார். திருத்தந்தை 11ஆம் பத்திநாதரினால் catholic செயல்பாடுகளின் முன்னோடி எனவும் துறவரத்தாரினால் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் முன்னோடி எனவும் அழைக்கப்படுகின்ற வின்சென்ட் பல்லொட்டியினை திருத்தந்தை 23ஆம் யோவான் புனிதராக உயர்த்தினார்.
அழியா உடல் வரம் பெற்றிருக்கின்ற புனித வின்சென்ட் பல்லொட்டியின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம் அருகில் வாழுகின்ற சக மனிதர்களை அன்பு செய்வோம். அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம்.